சூர்யா ரூமில் இருக்காரு. அப்போ அங்கே போய் கோடீஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, எங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறீங்க, எந்த கஷ்டமும் கொடுக்கல, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க எனக்கு கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சூர்யா யோசிக்கிறாரு, இவங்க தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா இல்லை தெரியாமல் தான் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இன்னும் யோசிக்கிறாங்க கோடீஸ்வரி. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, உங்களை நேரடியாக என்னால் கேட்க முடியல, அதனால தான் நான் மறைமுகமாக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே சரி நான் போயிட்டு ரூமில் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே சித்ராதேவி வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன இங்கே வந்துட்டீங்களா, எவ்வளோ திமிரு பாரு, என் ரூமில் வந்து சொகுசாக உட்காந்துட்டு இருக்கத்தப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரியை சித்ராதேவி மனசுக்குள்ளேயே திட்டுறாங்க. என்ன உடம்ப தேத்திட்டு போகலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, இங்கே ஒரு எலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ எலியா, சரி சரி, அந்த எலியை அடிச்சே கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்க, ஐயோ அப்பா அப்பா இந்த ரூமில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. ஏன் என்னாச்சு, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சித்ராதேவி கேட்குறாங்க. தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அப்படியே கத்திட்டு ஓடி வராங்க வெளியே. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாருமே வராங்க. தாத்தா பாட்டி சூர்யா எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த ஐயோ என்னால் தாங்க முடியலையே, இந்த அம்மா என்ன பண்ணுது தெரியுமா, என்னை தலையெல்லாம் இழுத்து போட்டு அடித்து கழுத்தெல்லாம் நெரிச்சு என் ரூம்குள்ளே நீ எதுக்காக வந்தனும் கழுத்தை பிடிச்சி என்னை வெளியே தள்ளிடுச்சு. அது மட்டும் இல்லை, என் பசங்கள்லாம் மூதேவிங்களாம், என்னென்ன பேசு தெரியுமா இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி அப்படி பயங்கரமாக அழறாங்க. அழுத உடனே ஐயோ நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது அப்படி எல்லாருக்குமே. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா சொல்கிறாரு. உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, சொத்து எழுதி வைக்கும் போதும் கூட உயிலில் எங்களுக்கும் நிறைய சொத்து வரா மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ல தெரியுதில்ல உனக்கு, எதுக்காக நீ இப்படி பண்ணுற, ஏன் ரூம்குள்ளே வந்தால் ஒத்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக திட்டுறாரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே கிட்ட வராங்க. கிட்ட வந்து கோடீஸ்வரி சொல்கிறாங்க, அப்படியே சிரிக்கிறாங்க, என்ன நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உன்னை உண்மையிலேயே கழுத்து வச்சு அப்படியே கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தாதேவி கிட்ட வராங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமே உனக்கு இந்த மாதிரி தான் நான் ட்ரீட்மெண்ட் தரப்போகிறேன், என் பொண்ணுங்களை நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்க்குற ஐஸ்வர்யா மகா ரெண்டு பேருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சரின்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஐஸ்வர்யா உட்காந்துட்டே இருக்காங்க. அம்மா எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு இரு நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை எனக்கு இப்போ வேண்டாம், அங்கே பாருமா கௌதம் எப்படி உட்காந்துட்டு இருக்காரு, என்னை சரியாக பார்த்துக்கவே மாட்டார் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இரு ஒரு நிமிஷம் இரு, ஏமாப்பிள்ள அவளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் தான் இருக்கீங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. அதுக்குள்ளே தாத்தா வராரு. வந்தவொடனே என்ன என்ன போய் பேசிகிட்டு இருக்கீங்க, ஓ உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, ஏன் உன் பொண்டாட்டியை பார்த்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. வயிற்றுல வளர்கிற குழந்தை ஐஸ்வர்யா நல்லா நீ தான் பார்த்துக்கணும் கௌதம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவியும் சேர்த்து சொல்கிறாரு. நல்லா பார்த்துக்கோங்க, இல்லை அவ்வளோதான் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த தாத்தா போகிறாரு. இல்லை இல்லை நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. உனக்கு என்ன ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போடுறாங்க. கௌதம் சித்ராதேவி ரெண்டு பேருமே போடுறாங்க. அப்படியே ஏதோ ஒன்றுன்னு போடுறாரு, போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ஐயோ ஒரே உப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. சரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், டேஸ்ட்டாக இருக்காது. சரி நாங்கள் வேறு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அந்த ஜூஸை கொண்டு வந்து கொடுத்தோடனே ஐயோ கடவுளை எப்படி சாவடிக்கிறாப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி குடிச்சிட்டு ரெண்டு பேருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. கோடீஸ்வரி ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே சிரிச்சிட்ருக்காங்க. கோடீஸ்வரி போயிட்டு அழகாக போயிட்டு மருதாணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. அதை சூர்யா.